Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டைலர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக துண்டு துண்டாக நிறையா நம்மக்கிட்ட வந்துட்டு மிச்சம் இருக்கிற கிளாத் வந்து இருக்கும். ஸ்டிச் பண்ணிட்டு கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி துண்டு துண்டாக நிறைய கிளாத் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறது கூட மேக்ஸிமம் எடுத்து வச்சுருப்போம். இந்த மாதிரி துண்டு துண்டு துணியெல்லாம் அப்படியே தூக்கி போட்டுருவோம். இந்த துண்டு துண்டு துணியில் கூட நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலான்றது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம already part one part two video upload பண்ணியாச்சு. அதோட வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த குட்டி குட்டியாக இருக்கிற அந்த துணியில் வந்து நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வர மாதிரி எல்லாம் ஈக்குவலாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து three and half three and half வர மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். லென்த்து த்ரீ அண்ட் ஆஃப் வரும், வந்து வித்தும் த்ரீ அண்ட் ஆஃப் வர மாதிரி இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். இருக்கிற எல்லா கிளாத்லேயுமே துண்டு துண்டாக இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து வர மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் த்ரீ அண்ட் ஆஃப்ங்கிறது ஃபோர் ஃபோர் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ கிளாத் இருக்குதோ அந்த கிளாத்து ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன கிளாத்தாக இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி பாருங்கள், இது எல்லாமே நான் கட் பண்ணுறது எல்லாமே சும்மா ஒரு ப்ளவுஸ் ப பிட்டில் கொஞ்சமாக மீதியானது மட்டும்தான். அதை வச்சு நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடைசியில் ரெடி பண்ணதுக்கப்புறம் இதில் தான் நம்ம வந்து பண்ணோமான்ற மாதிரி அவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி துண்டு துணி கூட தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் பாருங்கள் இவ்வளோ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ என்ன ஸ்டிச் பண்ண போகிறோமோ, எவ்வளோ லென்த்து வித்து வந்து ஸ்டிச் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இது தேவைப்படும். அது தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக துணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நம்ம வந்து அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம அதையும் தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குட்டியாக இருந்துச்சுன்னா கூட ரெண்டு பீஸும் ஒன்றா வச்சு நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ணி நம்ம இப்போ வந்து three and half three and half வந்து க இது பண்ண பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதையும் வந்து வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி இந்த துணி பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதை வந்து ரெண்டு ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணி நான் வந்து இதையும் ஒரு பீஸாக எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து பழைய கட்டப்பை ரொம்ப பழசாயிட்டு ஃபேட் ஆகிட்டு அந்த மாதிரி கிழிஞ்சு போயிட்டு அந்த மாதிரி கட்டப்பை இருக்கும் பார்த்தீங்களா, கட்டப்பை குச்சி இல்லாமல் அந்த மாதிரி அந்த இதை மட்டும் குச்சி இருக்கிற பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ஒரு பார்ட் மட்டும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு சைடை மட்டும் இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கீழே இந்த பாட்டம் வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இது எப்படி வந்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த குட்டி குட்டியாக நம்ம வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து right side right side face பண்ணுற மாதிரி வச்சு இது மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து விரித்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நல்ல பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும். ஸ்டிச் பண்ணது வந்து கெட்ட பக்கமாக போயிடும். இப்போ அடுத்த பீஸை வந்து அதே மாதிரியே right side right side face பண்ணுற மாதிரி வச்சு இப்போ வந்து நம்மளுக்கே தெரியும், இருந்தாலும் நான் வந்து தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். Right side right side face பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல பக்கமாக நம்மளுக்கு வந்து வர மாதிரி வரும். அதே மாதிரியே நம்மக்கிட்ட எத்தனை கிளாத்து நம்ம வந்து கட் பண்ணமோ, எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அப்படியே வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வர்றது தான் இதுக்கு மேலே. அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஒரே கலர் கிளாத்து ஒரே டிசைன் இருக்க கிளாத் வந்து பக்கம் பக்கமாக வராமல், அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் வந்து ஒரே கலரில் வராமல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி டிஃப்ரெண்ட்டாக ஆல்டர்னேட்டிவாக வச்சு வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி கலர் இப்போ வந்து அந்த செக்குடாக இருக்குது. இப்போ ஸ்டிச் பண்ணுறது பார்த்திங்கன்னா செக்குடாக ப்ளூவாக வருது. அது அதே மாதிரி வேறு ப்ளூ ப்ளைன் ப்ளூ வந்து பக்கத்தில் வைக்காமல் அதே மாதிரி கலர் கூட வந்து பக்கமே இல்லாமல் இந்த மாதிரி எல்லாமே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ லென்த்துக்கு வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த கட்டைப்பை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது மேலே ஃபஸ்ட்டு ரோ மட்டும் ஃபஸ்ட் லைனை மட்டும் அப்படியே நம்ம நம்ம நல்ல பக்கம் வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி அப்படியே நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு இந்த கார்னரில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம வந்து அந்த கட்டைப்பையோடு அந்த கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு அடுத்தது வந்து நம்ம வைக்கும் போது அந்த நல்ல சைடு நல்ல சைடு வந்துட்டு ஃபேஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த சைடில் வந்து அப்படியே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி திருப்பினோம்னா நம்மளுக்கு வந்து இப்போ ரைட் சைடு வந்து மேல் பக்கமாக வர மாதிரி வந்துடும். நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணிலாம் நம்ம வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதெல்லாம் அப்படியே அடிப்பக்கமாக போகிற மாதிரி நம்மளுக்கு வந்துடும். அதுக்கு மேலே மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணது பார்த்திங்கன்னா க்ரீனில் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம வச்சு தைக்கிற பக்கமும் க்ரீனாக இருந்துச்சுன்னா அப்படியே அடுத்த கார்னர் நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ இந்த கார்னரில் தான் இந்த கலரில் இருக்குதுன்னா அடுத்த கார்னரில் வேறு மாதிரி கூட இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரே கலர் காம்பினேஷன் ஒரே டிசைன் பக்கமாக வராமல் இந்த மாதிரி நீங்கள் பார்த்து பார்த்து வச்சு வந்து ஸ்டிச் பண்ணும்போது எல்லாமே ஆல்டர்னேட்டிவ் கலராக பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து இதுக்கு மேலே அதே மெத்தட் தான், இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணி இப்படி வந்து நம்ம திருப்பி மேலே வந்துட்டு டாப் ஸ்டிச் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. அதே மாதிரி பேலன்ஸ் இருக்க எல்லா பீஸையும் நம்ம வந்து எல்லா அந்த எண்டு வரைக்கும் நீங்கள் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்க்குறதுக்கே அப்படியே அட்ராக்டிவாக இருக்குது, கலர்ஃபுல்லாக. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இன்னும் நிறைய நல்லா வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் டிசைனாக இருக்கிற மாதிரிலாம் கிளாத் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கே இன்னும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு பேக் சைடில் நம்ம வந்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி லைனிங் வேணும். அதுக்கு நம்ம வந்து வேஸ்ட்டாக நம்மக்கிட்ட வந்துட்டு ஏதாச்சும் கிளாத் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா லுங்கி பழசு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, இல்லை ரேசன் சேரீ அந்த மாதிரி ஏதாச்சும் வேஸ்ட்டாக இருக்கிறத வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேக் சைடில் நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் லுங்கி பழசாக இருந்ததை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அதே சைஸுக்கு. அதை அப்படியே வச்சு ஃபோர் சைட்ஸுமே இந்த மாதிரி கார்னரை மட்டும் ஆஃப் இன்ச்சில் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்தாச்சு. எக்ஸஸாக கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபோர் பீஸ் நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஒரு டூ இன்ச் டூ இன்ச் வித்தில் நீளம் வந்து இந்த அளவுக்கு நான் வந்துட்டு அந்த இது வருது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நீளத்துக்கு வர மாதிரி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த லுங்கி பீஸ் இருக்கிற பக்கமாக இப்போ திருப்பி போட்டு ஃபஸ்ட்டு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே அந்த கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இப்படி ஃப்ரண்ட் பக்கமாக வர மாதிரி வந்து இந்த மாதிரி டூ ஃபோல்டிங் மடித்து அந்த அப்படியே அந்த கிளாத் மேலேயே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணுற மாதிரி நம்ம வந்து அந்த பக்கம் வந்து ஃபினிஷ் பண்ணிக்க போகிறோம். அதாவது பிசுறாக இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம வந்து அப்படியே இந்த கிளாத் வந்து வச்சு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதே மெத்தட்லேயே பேலன்ஸ் இருக்கிற த்ரீ சைட்ஸுமே நம்ம வந்து இதே மாதிரியே வந்துட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து த்ரீ சைட்ஸுமே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து அழகான ஒரு டோர் மேட் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. தூக்கி போகிற சின்ன சின்ன துண்டு பீஸை வச்சு நம்ம அழகாக சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு டோர் மேட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது டோர் மேட்டாக மட்டும் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து கிட்ஸுக்கு வந்து அவ்வளோதான் ரீஓப்பன் ஆக போகுது ஸ்கூலு, அவங்களுக்கு வந்து லஞ்ச் டவலாக கூட நம்ம வந்து அழகாக இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டேபிள் மேட்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூடான பொருள் வந்துட்டு டைனிங் டேபிளில் வைக்கும் போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக அட்ராக்டிவாக இருக்கும், கலர்ஃபுல்லாக. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற பீஸை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு த்ரீ இன்ச்சு வித்து லென்த் வந்து எவ்வளோ இருக்குதோ நான் அப்படியே வந்து இப்போதைக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஸ்டிச் பண்ணும்போது எவ்வளோ வேணுமோ அதை வந்து பார்த்து கட் பண்ணிக்கலாம். வித்து மட்டும் பார்த்திங்கன்னா த்ரீ வந்து வர மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஹைட் வந்து எவ்வளோ லென்த் அந்த பீஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த எந்தெந்த கலரில் வந்து இந்த மாதிரி லென்த்து பீஸாக வருதோ அதை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்படி நிறையா பீஸ் இல்லைன்னா ஒரே பீஸில் கூட ரெண்டு வந்து ஒரே கலரில் கூட நீங்கள் ரெண்டு வந்து கட் பண்ணிக்கலாம் இருந்துச்சுன்னா. இப்போ இந்த மாதிரி நான் வந்து இருக்கிற பீஸில் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு பீஸ் வர மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு பீஸ் வர மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த அந்த கட்டைப்பையிலேயே இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்மளுக்கு வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதே மாதிரியே வந்து மேலே கட்டப்பை இருக்கிற பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து ரெண்டு சைடையும் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு ஹைட் வந்து இது பத்தாதுன்றதுக்காக அந்த பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயிட் கலரில் அந்த பாட்டமும் வர மாதிரி நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வந்து கட் பண்ணி அவ்வளோ ஹைட்டுக்கு வந்து பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதை விட நீளமாக வேணும்னா இன்னொரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஃபஸ்ட் ஒரு பீஸ் கட் பண்ணாலும் அந்த பீஸையும் வர மாதிரி அப்படி ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கூட கட் பண்ணிக்கலாம். சைடை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கலாம். இதோட அளவு பார்த்திங்கன்னா நீளம் வந்து டுவெண்ட்டி இன்ச் இருந்துச்சு, அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் இருக்கிற மாதிரி வந்து வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பீஸை மட்டும் அப்படியே நான் ரைட் சைடு வந்து வேறு மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த பீஸ் வந்து இந்த மாதிரி நல்ல right side right side face பண்ணுற மாதிரி வச்சு ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம போன இதுக்கு எப்படி பண்ணோமோ அதே மாதிரியே தான் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரைட்டாக.
இப்போ ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு இப்படி டேர்ன் பண்ணி நம்ம வந்து அப்படியே வந்து மேலே வந்து டாப் ஸ்டிச் போட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து பிசுறு வராமல் நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரியே மெத்தட்லேயே நம்ம வந்து கட் பண்ணியிருந்த எல்லா பீஸையும் ஒவ்வொன்று மேலே ஒன்று வச்சு வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக கிடச்சிரும். இப்போ இதே மாதிரியே எல்லா பீஸையும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பீஸையும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் ஒரு த்ரீ பீஸ் மட்டும் சேமாக வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். பாட்டம் மட்டும் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வர மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கும் லைனிங் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி கிழிஞ்சு போன லுங்கியில் தான் நான் வந்துட்டு லைனிங் பீஸ் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம ஃபஸ்ட்டு மேட் வந்து ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் வந்து வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா நீங்கள் ரெண்டு பீஸ் கூட நம்ம வந்து லைனிங்காக கொடுத்துக்கலாம். நம்ம ஒரு பீஸ் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் ரெண்டு பீஸ் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து வச்சு அதே மாதிரி ஃபோர் கார்னர்ஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பீஸில் நான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கொஞ்சம் பீஸ் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இதோட அளவு எவ்வளோன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இது டூவாக இருக்குது. டூவாக இருக்கும்போது இதோட லென்த்து பார்த்திங்கன்னா, நீளம் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னா நம்மளுக்கு வந்து எயிட்டீன் இருக்குது. அதே மாதிரி இந்த அகலம் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் இருக்குது. அதாவது டூ ஃபோல்டிங்கில் இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம விருந்து விரிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ஃபோல்டு இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி அதை ரெண்டையும் தூக்கி ஒன்றா வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு ரோப் மாதிரி வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ லென்த்து, இந்த மாதிரி லென்த்தியாக இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து ஒரே லென்த் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை சின்ன சின்னதாக தான் இருக்குதுன்னா நீங்கள் ரெண்டு பீஸாக கூட ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த மாதிரி லென்த்தாக இருக்கும் போதே ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ரெண்டும் பாதியாக இப்படி வந்து பார்த்து சென்டரில் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ரெண்டு ரோப் வரும். இப்போ இந்த இது பீஸை வந்து ரெண்டும் இப்படி வந்து ஒன்றா வர மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு இதோட இதோட அளவு பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இருக்குது. அதில் பாதி செவனு, அந்த செவன்லேருந்து இந்த சைடில் டூ அண்ட் ஆஃபு, இந்த பக்கம் டூ அண்ட் ஆஃப் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எதுக்கு நம்ம இதை மார்க் பண்ணுறோன்னா இந்த கைப்பிடி வச்சு நம்ம வந்துட்டு ஹேண்டில் ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான். அந்த மார்க் பண்ண இடத்துலையே நம்ம அந்த மாதிரி வச்சு, அதாவது அந்த கைப்பிடி வந்து இந்த நம்ம கிளாத் இப்போ ஸ்டிச் பண்ணுற இந்த ப இப்போ ஆல்ரெடி நல்ல பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே படுற மாதிரி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இந்த பக்கம் இழுக்க போகிறோம், அது அப்படின்றத அப்புறமே பார்க்கலாம். அதே மாதிரியே இன்னொரு பீஸையும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பீஸையும் இதே மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த பா இப்படி மடித்து போட்டதுக்கப்புறம் இந்த இது வரும் பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஃபோல்டிங் சைடு வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீளம் ரெண்டு இன்ச்சு அகலம் ரெண்டு இன்ச்சு வச்சு இந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடும் இந்த சைடும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து ஸ்கொயர் ஷேப்க்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியலனாலும் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஜிப்பு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அந்த ஹேண்டில் கிட்ட. இப்போ இந்த ஜிப்போட ரைட் சைடு அந்த கிளாத்தோட ரைட் சைடுக்கு மேலே வர மாதிரி இப்படி வந்து வச்சு ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஜிப்புக்கு இது வந்துச்சுன்னா நீங்கள் முன்ன பின்ன வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த ஒரு பீஸ் ஜிப்பை மட்டும் நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணதை அப்படியே அடி சைடாக வந்து ஃபோல்டு பண்ணி மேலே வந்து ஒரு படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தான் இந்த ஹேண்டில் வந்து இந்த பக்கமாக நம்ம வந்து திருப்பி விடணும். இப்போ வந்து திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி மேலே வந்து டாப் ஸ்டிச் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிற ஜிப் வந்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மீட்டர் கணக்கில் வாங்கி வச்சுருந்தது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக அந்த கைப்பிடி வந்து எந்த இடத்துல நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்கிறது கூட தெரியாமல் அழகாக ஜிப்பும் கைப்பிடியும் நம்மளுக்கு வந்து அழகாக வந்து ஹேண்டிலும் நம்மளுக்கு வந்து அழகாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரியே நம்ம இந்த சைடு இன்னொரு சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடும் நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கிற இன்னொரு பீஸு ஜிப்பை வந்து right side right side face பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் இதே மாதிரி மெத்தடில். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரம் ரன்னர் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாம். இன்செர்ட் பண்ணும்போது அந்த ரன்னரோட ரன்னர் பக்கம் அந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரையாங்கிள் வந்து இப்படி உள்ளே சொருகிற மாதிரி பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக உள்ளே போயிடும். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வந்து சொருகிட்டு இன்னொரு பக்கத்தை அப்படியே வந்து உள்ளே விட்டுட்டு இந்த ஜிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஜிப்பு வந்து உள்ளே போய்க்கும். இப்போ வந்து ஜிப்பு வந்து நல்லா இழுத்து விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து ராங் சைடு வந்து வெளியே வர மாதிரி நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்மளுக்கு வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து விட்டதுக்கப்புறம் இந்த சைடில் ஒரு ஸ்டிச்சு, இந்த சைடில் ஒரு ஸ்டிச் வந்து ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு சைட்லேயுமே ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அந்த ஸ்டிச் பண்ண இடத்துல பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக நான் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ண வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகாமல் வந்துட்டு மா இதாகிடுச்சு. அதனால் அது எப்படின்னு என்னால் காட்ட முடியல. அதை வச்சு ஸ்டிச் பண்ணுறது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை விரித்து இப்படி வந்து பிடிச்சி நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வச்சு இப்படி வந்து ஸ்ட்ரைட் ஸ்டிச்சாக நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போதே ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃப்யூச்சரில் மேபி பிரிஞ்சுனா கூட நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஜிப்பு வந்துட்டு ஓப்பன் பண்ணி ஜிப்பு வழியாக நம்ம வந்து ரைட் சைடை வந்து வெளிப்பக்கமாக திருப்பிடலாம். நம்ம அந்த ஸ்டிச் பண்ண கார்னரு எல்லா பக்கமும் கரெக்டாக வந்துட்டு எடுத்து விட்டு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அழகான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஹேண்ட்பேக் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லாவே ஸ்பேஷியஸாக இருக்குது. உள்ளே நல்லாவே நிறைய திங்ஸ் வந்து நம்ம வச்சுக்கலாம். நம்ம வந்து இது நம்ம வேஸ்ட்டாக வந்து இருந்த கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணணுன்ற மாதிரியே இல்லாமல் அழகாக வந்து கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாதிரி கிளாத்தை வந்து நம்ம அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இதே கூட வந்து இன்னும் கொஞ்சம் பேக் மாதிரி கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி நம்ம வந்துட்டு மளிகை செலவு இல்லைன்னா வந்து காய்கறி வாங்குறதுக்கு எடுத்துகிட்டு போகிற கட்டப்பை எடுத்துகிட்டு போவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக கூட இந்த மாதிரி வந்து அழகாக பேக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ஒரு துணியை கூட நீங்கள் வந்து தூக்கி போடாமல் அழகாக நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.